ஓட்டு போடுங்க. பாரிவேந்தர் ஓட்டு கேட்டுத்தா ஊரு ஊராக வாரா, நீங்க வாக்கு தாருங்க, தேர்தல் ஜெயிக்க வேணுங்க. நாட்டு நாயகர் எல்லோரும் கொண்டாடும் ஏற்றமிகு சின்னம் இது. பாரதத்தின் தேசத்தில யாவரும் நன்கறிந்த பல்லாண்டு பெருமை மிக்க நல்லோரின் சின்னம் இது. போடுங்கம்மா ஓட்டு,
தாமரை சின்னத்தை பார்த்து போடுங்கம்மா ஓட்டு.
தாமரை சின்னத்தை பார்த்து.
எதிர்வரும் ஏப்ரல் பத்தொன்பது அன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் பாரிவேந்தர் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. மறந்து விடாதீர்கள், தாமரை தாமரை தாமரை.
கல்வி சேவதன இரு கண்ணத நினைப்பாரு இலவச.
அனைவரும் அமைதியாக இருந்து
பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் உங்களிடம் தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
டாக்டர் பாரிவேந்தர் நடந்து வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தலில் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு அளிக்கப்படும் சின்னம் தாமரை, தாமரை, தாமரை.
பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் வருகிறார்.
தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகிறார்.
அனைவரும் அமைதியாக இருக்கவும்.
இதோ வெற்றி வேட்பாளர் உங்கள் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் வருகிறார்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்திலே உங்களிடத்திலே காட்சி அளிக்க இருக்கிறார்.
தாமரை சின்னத்தில் வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகிறார்.
அவருக்கு அளிக்கப்படும் சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வெற்றி சின்னமா தாமரை தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெரு வாரியான வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள்.
அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்துக்குரிய வாக்காளர் வல்லகளே, இதோ வந்துவிட்டார் உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள்.
ஆம், அன்புக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுடைய ஐந்தாண்டு சாதனையின் சாதனையின் காரணமாக மீண்டும் தாமரைக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள்.
அவருக்கு அளிக்கப்படும் சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை. தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெரு வாரியான வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தனது எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தின் மூலமாக
அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இதோ நாம் ஆவோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இதோ வந்து விட்டார்.
நூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் அளவில் ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு கல்வி சேவை வழங்கிட்ட
உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்த வண்ணம் நம்முடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ஜெயசன் அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்த வண்ணம் வந்து கொண்டிருக்கிறார்.
தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அவருக்கு அளிக்கப்பட்ட சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை. தாமரை சின்னத்திலே வாக்களித்து டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு பெரியவர்களே, அருமை தாயார்களே, இதோ வந்து கொண்டிருக்கிறார் எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தின் நிறுவனரும் உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இதோ வந்து விட்டார்.
ஆயிரத்தி இருநூறு மாணவர்களை உயர்கல்வி படித்து அதற்கு உருவத்தில் வெளிச்சத்தை உருவாக்கிய டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை இதோ வந்துவிட்டார். வெற்றி வேட்பாளர்கள் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை. தாமரை சின்னத்திலே வாக்களித்து டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதனை தொட்டு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இதோ வந்துவிட்டார் கொட்டையூர் கிராமத்திற்கு. எனக்கு தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள். இந்த பகுதியுடைய பிரச்சனைகளை நான் ஆராய்ந்து அதற்கான முடிவை எடுக்கிறேன். ஐயா
கடந்த ஐந்து ஆண்டுகளாக இப்பாராளுமன்ற தொகுதிக்கு மிக சிறந்த சேவையினை செய்திட்டு உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் வந்திருக்கிறார்.
அம்மா, இங்க வாங்கம்மா, அம்மா முன்னாடி வாம்மா, முன்னாடி வாம்மா, முன்னாடி வாம்மா, அம்மா முன்னாடி வாங்க, இங்க வாம்மா,
தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். வெற்றி தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் உங்களுக்கு சேவை செய்திட தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார்.
முன்னாடி வாங்க.
மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியாய் தனது நாடாளுமன்ற நிதியில் அனைத்தையும் இத்தொகுதி மக்களுக்காக செலவிட்ட உத்தம தலைவர் வந்திருக்கிறார். தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். உங்கள் பேராதரவினை தேடி மீண்டும் இந்த தொகுதி வாழ் மக்களுக்கு நன்மை செய்திட தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தினுடைய தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இதோ தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதி வாழ் மக்களுடைய எண்ணற்ற கோரிக்கைகளை நிறைவேற்றிட்டு உங்களுடைய வெற்றி வேட்பாளர் எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தினுடைய தலைவர் பார்வோற்று வேந்தர் வாரி வழங்கிடு வல்ல டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். உங்களுடைய பேராதரவினை பெற்ற வெற்றி வேட்பாளர் இன்னும் சிறிது நேரத்திலே தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வர இருக்கிறார்.
மீண்டும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து உங்களுக்கு நல்லதொரு வேட்பாளரை இத்தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராய் ஆக்கிட சின்னத்தில் வாக்குகளிங்கள் என்று கேட்டு வருகிறார் டாக்டர் பாரிவேந்தர். இதோ உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இதோ வருகிறார் டாக்டர் தாமரை தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வெற்றி வேட்பாளர்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பங்கு வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தமாக, பாமக ஆகிய கட்சியை சேர்ந்த தோழர்களே, அமமுக கட்சியை சேர்ந்த தோழர்களே மற்றும் ஜெகன் காந்தி ஜான் பாண்டியனுடைய கட்சியை சேர்ந்த சகோதரர்களே, அதே போல தமிழ் தமிழ் தேசியம் கட்சியினுடைய செல்லக்குமார் அவருடைய கட்சியை சேர்ந்த சகோதரர்களே, மக்கள் ராஜ்யம் கட்சியினுடைய தோழர்களே, சகோதரர்களே, இந்த கொட்டையூரில் கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கிற அந்த தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் உங்களை வந்து பார்த்தேன், வாக்கு கேட்டேன். அள்ளி கொடுத்தீர்கள். ஆறு லட்சத்திற்கு மேலான வாக்குகளை அள்ளி கொடுத்தீர்கள். என்னை வெற்றி பெற செய்தீர்கள். வெற்றி பெற்ற நான் திரும்ப உங்களுக்கு என்ன செய்தேன் என்ற கேள்வியும் இருக்கிறது அல்லவா? அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஐந்து ஆண்டுகளில் உங்கள் தேவைகள் எது என்பதை புரிந்து கொண்டு அவற்றையெல்லாம் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பேசினேன், திரும்ப திரும்ப பேசினேன். தொடர்புடைய அமைச்சர்களை பார்த்தேன். அதே போல பாரத பிரதமரை பலமுறை பார்த்தேன். பார்த்து இந்த தொகுதிக்கு தேவையானதை பெற்றுக் கொடுத்து விட்டேன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற ஒரு புத்தகத்தை போட்டு இந்த புத்தகத்தில் இந்த ஐந்து ஆண்டுகளில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்பதை விளக்கமாக எழுதியிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். இதை படிப்பதற்கு பெரிய அறிவு ஒன்றும் தேவையில்லை. சாதாரண ஐந்தாம் வகுப்பு படித்தவர்கள் கூட இதை படிக்கலாம். சாதாரண ஒன்றுதான். இதை படித்தால் உங்க பாராளுமன்ற உறுப்பினர் எதற்காக பேசினார், எத்தனை முறை பேசினார், பெற்று வந்தாரா இல்லையா, நிதியமைச்சரை பார்த்தாரா, நிதி கொண்டு வந்தாரா இல்லையா, இது போன்ற சந்தேகங்கள் எல்லாம். அந்த வகையில இந்த புத்த இந்த புத்தகம் உங்களுடைய கையில் எல்லாத்துக்கும் இருக்கும். இல்லைன்னா உங்க வீட்டுல கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா ரெண்டு ஒரு நாள்ல உங்க வீட்டுக்கு வந்துடும். கையில் எல்லாத்துக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுமையா படிங்க, படிக்காம விட்டுறாதீங்க. நீ படிக்காம விட்டுட்டீங்கன்னா அப்புறம் ஓட்டுக்கு யாருக்கு போடுறதுன்னு தெரியாம குழப்பம் வந்துடும். இதை ஒரு முறை, இது என்ன ஒரு பத்து நிமிஷம் ஆகும், எல்லாம் குழந்தைகளுக்கு மாதிரி படம் போட்டு சொல்லியிருக்கேன். எந்த மந்திரிகளை பார்த்தேங்கிறதும் எதுக்காக பார்த்தேங்கிறதும் படம் போட்டு குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு சரி முடிவுக்கு வந்து விடுவீர்கள். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சரியாகத்தான் வேலை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு எவ்வளவு மார்க் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக எனக்கு தெரியும் நூற்றுக்கு நூறு மார்க் கொடுப்பீர்கள். அத்தகைய வகையில் இது செய்தது மட்டுமே தான் குறிப்பிட்டிருக்கிறேன். உங்களிடம் நூறு மார்க் வாங்குவதற்காக நான் வந்து சித்தரித்து எழுதவில்லை. படித்தால் உண்மை அறிந்தால் இந்த புத்தகம் போடுறதுக்கு ஒரு தெளிவு, ஒரு துணிவு வேணும். எதுவும் செய்யாதவர்கள், அதுல பாராளுமன்றத்தில் பேசாதவர்கள், தேவையான உங்களுக்கு பெற்றுத்தராதெல்லாம் புத்தகமெல்லாம் போக முடியாது. இந்த புத்தகம் போட வேண்டுமானால் ஒரு துணிவு தெளிவு இருக்க வேண்டும். அது இருக்கிற காரணத்தினால்தான் உங்களுக்கு இந்த புத்தகத்தை போட்டு கொடுத்திருக்கிறேன். நீங்க எத்தனையோ முறை நீங்க உங்களுடைய வாக்கை அளித்திருப்பீர்கள். யாருக்கு? கடந்த கால எம்பிக்களுக்கு. அந்த எம்பிக்கள் யாராவது இதுவரை இது போன்ற ஒரு புத்தகத்தை அடித்து கொடுத்திருக்கிறார்களா, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். எனக்கு தெரிந்தவரை யாரும் கொடுக்கவில்லை. ஆகவே நீங்க இந்த முறையை படித்திருக்கிறீர்கள். சரியாக வாக்களிக்க வேண்டிய நேரம் இது. நிச்சயமாக வாக்களிப்பு என்று நம்புகிறேன்.
அது மட்டுமல்ல, இப்போ இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா இந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்லணும்னாக்க, ஒவ்வொரு எம்பிக்கும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஐந்து கோடி நிதி தருகிறார்கள். யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட், மைய அரசு கொடுக்கிற நிதி ஒரு எம்பிக்கு ஐந்து கோடி. எனக்கு மட்டும் தனியல்ல, ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இருக்கிறோம் பாராளுமன்றத்தில். அத்தனை பேருக்கும் ஆண்டுக்கு ஐந்து கோடி. இப்ப அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும்? இருபத்தஞ்சு கோடி. இருபத்தஞ்சு கோடிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மைய அரசு மைய அரசு கொடுத்து எவ்வளவு தெரியுமா? இருபத்தஞ்சுக்கு பதிலாக பதினேழு கோடி கொடுத்தார்கள். ஏன் மீதி கொடுக்கலன்னா கொரோனா வந்துருச்சு ரெண்டு வருஷத்துக்கு, அதனால கொடுக்கவில்லை. கொரோனா இரண்டு ஆண்டு வந்ததன் காரணமாக கொடுத்தது பதினேழு கோடி. அந்த பதினேழு கோடி அரசு நிதியில் உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியில் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்பது கேட்க உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதை விளக்க வேண்டிய அவசியம் எனக்கும் இருக்கிறது. அந்த வகையில் அந்த பதினேழு கோடியில என்னுடைய பாராளுமன்ற பெரம்பலூர் தொகுதியில் பல பள்ளிகளுக்கு சென்றிருக்கிறேன். அங்கு நடைமுறைகளை பார்த்திருக்கிறேன். பார்க்கிற பொழுது அங்கே என்ன தோன்றுகிறது என்றால், பெரும்பாலான அரசு பள்ளிகளில் போதுமான வகுப்பறைகள் இல்லை. வகுப்பறை இல்லை என்று சொன்னால் குறிப்பாக பெண்கள் பள்ளி பெண்கள் பள்ளிக்கூடத்தில் கூட பெண்கள் இன்றைக்கு மரத்தடியில் உட்கார்ந்து படிக்கிற நிலைமை இருந்தது. அதுதான் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியுடைய நிலைமை. அதை புரிந்து கொண்ட நான் நான் முன்னுரிமை கொடுத்தேன். எதற்காக? பள்ளிகளுக்காக. பள்ளியில் வகுப்பறை கட்டுவதற்காக நான் முன்னுரிமை கொடுத்தேன். அந்த வகையில் நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டிக் கொடுத்திருக்கிறேன். அந்த பதினேழு கோடி ரூபாயில் நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல உங்களுடைய மனுக்கள் திரும்ப திரும்ப வந்து பல ஊரிலிருந்து வந்தது. எதை கேட்டு? சமூக கூட வேண்டும், சமூக கூட வேண்டும் என்று எழுதியிருந்தீர்கள். அந்த வகையில் சமூக கூடங்களை கட்டிக் கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நியாய விலைக்கடைகள் பெரும்பாலான இன்னைக்கு ரேஷன் ஷாப்பெல்லாம் வாடகையில் இருக்கு. ரேஷன் ஷாப்பு அரசாங்கத்தை நடத்த வேண்டியது. அந்த ரேஷன் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ரேஷன் ஷாப்புகள் நியாய விலைக்கடைகள் வாடகையில் இருந்தது. வாடகையில் வீட்டுக்காரன் சொல்றேன், நீ ரேஷன் கொடு கொடுக்காட்டி போ, வீட்டை காலி பண்ணுங்கிறான். அந்த மாதிரி நிலையில் தான் இருந்தது. ஆகவே இன்னும் பல ரேஷன் ஷாப்பாவது நியாய விலைக்கடைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இந்த பதினேழு கோடி ரூபாயில் எத்தனையோ ஊரில் தண்ணீர் பிரச்சனை இருந்தது. தண்ணீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல எத்தனையோ இடங்கள்ல பொது இடங்கள்லையும் சரி பள்ளிகளிலும் சரி கழிப்பறைகள் இல்லை, அதையும் கட்டி கொடுத்திருக்கிறோம். சுற்றுச்சுவருக்காக கொடுத்திருக்கிறோம். எத்தனையோ இடங்கள் போர் போட்டு கொடுத்திருக்கிறோம். ஆக இந்த நிதி பதினேழு கோடி ஐந்து ஆண்டில் கொடுக்கப்பட்டது உங்களுக்கு இவ்வாறாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு கணக்காக சொல்லிவிட்டேன்.
சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் வந்தபோது தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சொந்த நிதியிலிருந்து, ஏன்னா இந்த பாராளுமன்ற தொகுதியில் எத்தனையோ ஒரு பிளஸ் டூ படிச்சுட்டு மேல்படி படிக்க முடியாமல் சிரமப்படுவதை பார்த்தேன். பல குடும்பங்கள் வந்து அணுகினார்கள். அப்படி பார்க்க போது நியாயம்தான், இந்த குழந்தைகள் படித்திருந்தாலும் போதுமான மார்க் வாங்கியிருந்தாலும் உயர்மட்ட படி படிக்க முடியாத நிலையில் இருக்கிறதை புரிந்து கொண்டு அந்த படிக்க முடிகின்ற படித்திருக்கிற பிளஸ் டூ படித்திருக்கிற மாணவர்களை தேர்ந்தெடுத்து, ஏழை மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு பேரை தேர்ந்தெடுத்து அந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கும் உயர்கல்வி படிக்க ஏற்பாடு செய்தேன். ஆயிரத்தி இருநூறு பேர் உயர்கல்வி படிப்பது என்பது அவர்கள் எளிய அல்ல. அவர்களை பட்டதாரி ஆக்கி இருக்கிறேன். ஐந்து ஆண்டு காலத்தில் ஆயிரத்தி இருநூறு பேரை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு பட்டதாரி ஆக்கி இருக்கிறேன். அவர்கள் படித்தெல்லாம் இன்ஜினியரிங் படித்தார்கள், சட்டம் படித்தார்கள், அதே போல எம்பிஏ படித்தார்கள், விவசாய கல்லூரி பட்டம் பெற்றார்கள். அந்த குடும்பங்களாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆக அத்தகைய குடும்பங்கள் நான் எனக்கு விளக்கேற்றி வைத்திருக்கிற அந்த பெருமையும் மகிழ்ச்சியும் எனக்கு இருக்கிறது. அதற்கான செலவு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இந்த ஆயிரத்தி அறுநூறு மாணவர்களை படிக்க வைப்பதற்காக நான் ஏற்றுக்கொண்ட செலவு நூற்றி பதினெட்டு கோடி. நூற்றி பதினெட்டு கோடி எவனாவது எந்த எம்பியாவது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் யாரும் அப்படி செலவு செய்யவில்லை என்பதை நீங்கள் அறிந்தவர்கள் அறிவீர்கள், இல்லாவிட்டால் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நூற்றி பதினெட்டு கோடி. அதனால அது மட்டும் இல்லை, இங்க சொல்றார் பாருங்க சகோதரர், அது மட்டுமா கொடுத்தீங்க, ரெண்டு ஆம்புலன்ஸ் கொடுத்தீங்க. ஆஹ் பாருங்க, உங்களை எல்லாம் என்னை விட மக்களுக்கு நல்லா தெரியுது, உங்க எல்லாத்துக்கும் தெரியணும் அது. அதாவது கொரோனா பீரியட்ல நிறைய பேர் படுக்கை இல்லாமையே, கொரோனாவில் ஹாஸ்பிட்டல் படுக்கை இல்லாமையே நிறைய பேர் இறந்து போனார்கள். அந்த வகையில் அந்த நேரத்தில் படுக்கைக்காக அரசு அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு படுக்கை வசதி செய்து கொடுத்த நேரத்தால் நூற்றி ஐம்பது இருநூறு படுக்கை மேல் செய்து கொடுத்திருக்கிறேன் ஒவ்வொரு பகுதியிலும். அதே மாதிரி ரெண்டு ஆம்புலன்ஸு, ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் இவையெல்லாம் செய்து கொடுத்து கொரோனா காலத்தில் மக்களை பெரிய அளவில் காப்பாற்றி இருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அந்த வகையில இந்த ஆயிரத்தி அறுநூறு பேரை படிக்க வைத்திருக்கிறது அது செலவுன்னு சொன்னேன். அது ஒரு நான் பொருட்டாக கருதவில்லை. காரணம், உதவுவதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. என்னைக்குமே மனிதனா பிறந்தும் கொண்டு போவது ஒன்றுமில்லை. நாலு பேர் கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்தி நல்ல ஒரு காரியத்தை செய்தால் அவனுக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியத்தை தேடிக்கொள்வதற்காக இந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் நான் படிக்க வைத்தேன் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதோடு இப்ப இரண்டாவது முறையாக மீண்டும் உங்களுக்கு வாக்கு தேடி கேட்டு வந்திருக்கிறேன். வருகிற இந்த நேரத்தில் மேலும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். அதுதான், முன்னாடி சொன்னது படிக்கிற பசங்களுக்கு, இப்ப நான் சொல்ல போறது எல்லாத்துக்குமானது. அதாவது உயர் மருத்துவம் தரப்படும், உயர் மருத்துவம் தரப்படும். அதாவது இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் தரப்படும். உயர் மருத்துவம்னா என்ன அர்த்தம்? காய்ச்சல் தலைவலி போக்குறது இல்லை. உயர் மருத்துவம் என்றால் திடீர்னு ஹார்ட் ஆபரேஷன் ப்ராப்ளம் வந்துடும், கிட்னி ப்ராப்ளம் வந்துடும், இடுப்பு மூட்டு ப்ராப்ளம் வந்துடும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் ஆகும், பெரிய கொண்டு வர நாலு லட்சம் மூணு லட்சம் வாங்க. அப்போ உங்களால் முடியாமல் போயிடும், கஷ்டப்படுவீங்க. சில பேர்த்துக்கு செலவு பண்ண முடியாம மரணமடைந்து விடுவார்கள். அதை தடுப்பதற்காகத்தான் ஒரு குடும்பத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் ஏற்பாடு செய்து அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் தேவையான இந்த உதவியை நான் செய்ய நான் முடிவெடுத்திருக்கிறேன். இதுக்கு எவ்வளவு ரூபான்னு கணக்கு போட்டீங்க, அது அவ்வளோ ஜாஸ்தியாக வரும். இருந்தாலும் புண்ணியம் தேடி வந்திருக்கிறேன், அதை செய்து கொடுக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கடுத்து இப்போ இதெல்லாம் இப்போ இந்த கடந்த தேர்தலை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரப்போற தேர்தல் வருது. எதுக்காக வருது? டெல்லிக்கான தேர்தல், எம்பிக்கான தேர்தல். எம்பிக்கான தேர்தல் எங்க போகணும்? நல்லவர்களை தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்ப வேண்டும். அங்க யார் ஆட்சியில் இருக்கிறார் என்றால் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் ஆட்சி செய்கிறார்னு சொன்னா இதுவரைக்கும் இந்தியாவுடைய மதிப்பு எங்கேயும் கீழே கிடந்தது. இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் இந்தியாவை பெரிதாக பார்க்கிறார்கள். மோடி என்றாலே ஐயோ மோடியா, எங்கள் நாட்டுக்கு வர வேண்டும், எங்கள் நாட்டுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம் நாட்டுக்கு இல்லையே என்று இன்றைக்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மோடியில் சில நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் மோடியை பார்த்து என்னுடைய பாஸ் என்று சொல்கிற அளவுக்கு இந்தியாவுடைய பெருமையை வளர்த்திருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார். அத்தகைய பெருமகனார் இப்பொழுது டெல்லியில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நீங்க நல்ல எம்பி தேர்ந்தெடுக்க அனுப்பணும். அவர் சுத்தமா இருக்கார். அவர் மட்டுமல்ல, அவருடைய மந்திரி சபையில எழுபது மந்திரிகள் இருக்கிறார்கள். அந்த எழுபது மந்திரிகள் ஒருவர் கூட இதுவரை பத்தாண்டுகளில் லஞ்சம் வாங்கினாரு, இங்க ஊழல் பண்ணாரு, இங்க சொத்து சேர்த்தாரு அப்படிங்கிற எந்த குற்றமும் வரல. அதனால அப்படி தூய்மையாக ஆட்சி நடத்துகிறார். ஒரு நான் ஒரு மந்திரி இல்லை, மோடி முதற்கொண்டு எழுபது அமைச்சர்கள் அப்படி இருக்கிறார்கள். ஆனா அதே நேரத்துல நம்ம ஊருக்கு வாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா எந்த அமைச்சராவது ஊழல் செய்யாமல் இருக்கிறார்களா? அங்க அத்தனை அமைச்சரும் சுத்தமாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வந்தா எல்லா அமைச்சர்களும் ஊழல் தான். ஒருத்தர் ரெண்டு பேர் உள்ள போனாங்கன்னா வர முடியல. இன்னும் சில பேர் ஊழலுக்கு போய் பெயில வந்திருக்காங்க. இன்னும் பாதி பேர் ஊழல் செய்து என்னைக்கு ஜெயில் போக நமக்கு தெரியாது. ஆக இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை. ஆகவே நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் பாராளுமன்றத்திற்கு. அது எப்பேற்பட்ட தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழல் கட்சிகள், ஊழல் லஞ்சம் வந்து தமிழ்நாட்டில் சாதாரண வார்த்தையா போயிடுச்சு. அது குறிப்பா ஆளுங்கட்சி செய்கிற லஞ்சம் ஊழல் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் அத்தனை பேரும் புரிந்தவர்களாக இருக்கிறார்கள், தெரிந்து கொண்டிருக்கிறார்கள், வருத்தப்படுகிறார்கள். ஏதாவது நீங்க யாராவது போய் ஒரு பர்த் சர்டிபிகேட் வாங்கிருக்கு பார்க்கலாம். தமிழ்நாட்டுல ஒரு பர்த் சர்டிபிகேட்டு எங்கேயாவது போய் ஆஃபீஸ்ல பணம் கொடுத்தா வாங்க முடியுமா? பண்ண முடியாது. அதே மாதிரிதான் வீட்டுல பட்டா போடுறது, பட்டா மனை கொடுக்க வேண்டிய கட்டாயம் கொடுக்கணும், அதுக்கு இல்லைங்க அதுக்கு பணம். அதே மாதிரி வேற எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு பணம் இல்லாமல் தமிழக ஆட்சியில அங்க இருக்கிற அலுவலர்கள் யாராக இருந்தாலும் ஊழல் என்ற வார்த்தை பற்றி கவலைப்படாமல் லஞ்சம் லஞ்சம் ஊழல் வாங்கி கொண்டுதான் செய்யக்கூடாது. இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியுது. அதுக்கு மேல இப்ப எல்லாம் உங்களுக்கு எல்லாம் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க, வீட்டு வரி ஏத்திட்டாங்க, பால் வரி ஏத்திட்டாங்க, ம் கரண்ட் வரி ஏத்திட்டாங்க. இந்த கரண்ட் வரி பண்ணலாம் வீட்டுக்கு விட்டு தான் கரண்ட் கட்டணும் போல இருக்கு, அந்த மாதிரி ஆகிட்டாங்க. இந்த சூழ்நிலையில நீங்க சில தேர்ந்தெடுக்க வேண்டிய நல்ல ஒரு கட்சியிலிருந்து அதே மாதிரி லஞ்ச ஊழல் பற்றி முற்றிலும் வெறுக்கக்கூடிய ஒருவரை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சிகள். அங்க யாரு வந்தாலும் யாருடைய பிள்ளை வந்தாலும் அது ஊழல் கட்சியினுடைய பிள்ளையாகத்தான் இருக்க முடியும், அது சுத்தமாக இருக்க முடியாது. அத்தகைய ஒருவரை தேர்ந்தெடுத்தால் தமிழ்நாட்டுடைய பெயர் கெட்டு போகும். அதே மாதிரி மோடி ஆட்சிக்கு இன்னைக்கு குற்றம் பெயர் கெட்டு போயிடும். அந்த வகையில நீங்க மறவாதீர் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், மறவாதீர் தாமரை சின்னம். நன்றி.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். மறவாதீர். உங்கள் வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிப்பீர்.
பாரத் மாதா கி. மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. வாக்களிப்பீர், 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 வாக்களிப்பீர். நமது சின்னம், நமது சின்னம். டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் பாரிவேந்தர்.
மறவாதீர் தாய்மார்களே, பெரியவர்களே, உங்களுடைய வெற்றி சின்னமா தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்ன தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். மறவாதி தாய்மார்களே, தாமரை சின்னம் வெற்றி சின்னமா தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள்.